ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். எல்லா பிரச்சனைக்கும் அதில் வந்து ஒரு தீர்வு இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸு யாருக்காக இருந்தாலும் சேனலோட இதை வந்து சொல்லுங்கள். அவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கட்டும். ஏன்னா அவங்களுக்கும் ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா உடனடியாக அதுலேருந்து வெளியில் வரலாம். மன அழுத்தத்துக்கு ஆளாக வேண்டிய அவசியமே கிடையாது. அதாவது வந்து நம்ம பாற்கடலை கலந்த போது வந்து நிறைய வந்து ஐட்டம்ஸ்லாம் வெளியில் வந்தது. அதில் வந்து காமதேனு, கற்பக விருட்சம், வலம்புரி சங்கு, மகாலட்சுமியே அதுலேருந்து தான் வந்தாங்கன்னு கூட சொல்லுவாங்க. இந்த இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து நமக்கு நல்லா வந்து ஒரு தனவிருத்தத்தை தன தன இதை கொடுக்கக்கூடியது, தனப்பிராப்தியை கொடுக்கக்கூடியது. இந்த ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் நம்ம வீட்டில் வைக்கும்பொழுது, அதாவது காமதேனு, கற்பக விருட்சம், வலம்புரி சங்கு, கோ இது கோமதிசக்கரம், இதெல்லாம் வைக்கும் பொழுது என்ன ஆகுதுனாக்க நல்லா வீட்டில் வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு இது வரும், நல்ல அதிர்வலைகள் ஏற்படும். உண்மையான காமதேனுவையும் இதையும் கொண்டு வந்து வைக்க முடியாது. பசுமாடு வச்சு நம்மளால் பண்ண முடியுமா? முடியாது. ஏன்னா பசுமாடு வந்து காமதேனுவோட அம்சம். நீங்கள் காமதேனு தெரியும் இல்லையா? ஃபேஸ் வந்து ஃபீமேல் ஃபேஸ் இருக்கும், மனிதனுடைய இது உடம்பு வந்து பசுமாட்டு பசுமாட்டோட இது இருக்கும். அதுலேருந்து அதோட அம்சம்தான் நம்ம பசுமாடு. பசுமாடு வழிபாடு வந்து நீங்கள் பண்ணுங்கள். கோமாதா வழிபாடு, அதோடைய பின்பக்கத்தில் தான் லக்ஷ்மி தேவி குடியிருக்காங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் டெஃபினட்டாக வந்து பசுமாட்டை சுற்றி வந்து உங்களால் முடிஞ்ச வரைக்கும் அமாவாசை, பௌர்ணமி, இல்லைன்னா வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, இந்த மாதிரி எப்போ வேணாலும் நீங்கள் கும்பிடலாம். இதை தவிர வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து நான் இப்போது கற்பக விருட்சம் கற்பக விருட்சம் வந்து நம் நம்ம இப்போ ப்ரெசன்ட் லைஃப்பில் எப்படி பார்க்கலான்னாக்க ப்ராஸ்பரிட்டி ஸ்டோன்ஸு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது வந்து நமக்கு வந்து பணத்தை வரவழைக்கிறதுக்கு, பணம் வர வழியை வந்து காமிக்கிறதுக்கு, பணத்தை தங்க வைக்கிறதுக்கு, தடை இல்லாமல் பணம் வரத்துக்கு, இதுக்கெல்லாம் வந்து நமக்கு உபயோகமாக இருக்கிறது வந்து ப்ராஸ்பரிட்டி ஸ்டோன்ஸு. இந்த ப்ராஸ்பரிட்டி ஸ்டோன்ஸ் வந்து நயன் இருக்கும். நான் வந்து ஸ்டோன்ஸ் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி நான் என்னோடய இதில் போட்டிருக்கேன். அந்த நயன் ஸ்டோன்ஸில் வந்து ஒரு கற்பக விருட்ச மரம், அதாவது மணி ட்ரீன்னு சொல்லி இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னாக்கா சைனாலேருந்து வர பொருட்கள் எல்லாம் வந்து ஃபெங்சுயி மெத்தடில் நம் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாத்தையும் வாங்குகிறோம். நம்மளோட இதுலேயே புராண காலத்துலேயே எல்லாமே இருக்குது. அதோடைய பெயரை மாற்றி தான் அங்கேருந்து வந்து நமக்கு தராங்க, நம்ம அதை போய் வாங்குகிறோம். அதை அதாவது வந்து இது வந்து நம்மளோடைய இதுலேயே தயார் பண்ணினது. இது வந்து மணி ட்ரீ. மணி ட்ரீனா கற்பக விருட்சம்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து இந்த மணி ட்ரீக்கு வந்து பூஜை பண்ணணும்னு அவசியமே கிடையாது. இதில் வந்து ஒரு டெக்னிக் இருக்குது. இந்த டெக்னிக் வந்து யாருமே இது வரைக்கும் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆக்சுவலாக வந்து இந்த மணி ட்ரீ இருக்குது பார்த்தீங்க, இது நான் நான் வந்து இது வந்து பூஜை பண்ணி தான் கொடுக்குறேன். ஏன்னா இது கூட நான் பூஜை பண்ணுவேன். ஏன்னா இந்த ஸ்டோன்ஸுக்கெல்லாம் வந்து எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணுற கெப்பாசிட்டி இருக்குது. அப்சர்வ் பண்ணும்போது அது என்ன பண்ணுனாக்கா அந்த இதை வந்து உள்ளே இழுத்துக்கும் பொழுது அது திருப்பி வந்து நம்ம கையிலேயே நம்மக்கிட்ட இருக்கும் பொழுது அதில் இருக்கிற வ அதிர்வலைகள் வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல இதை பாசிட்டிவ் இதை வந்து கொடுக்கும். இந்த இதில் வந்து மணி ட்ரீயில் வந்து நான் நைன் ஸ்டோன்ஸ் வச்சுருக்கேன். அது தவிர எக்ஸ்ட்ரா ஸ்டோன்ஸ் வச்சுருக்கேன். இதோட ப்ரைஸ் வந்து த்ரீ தௌசண்ட் ருபீஸு. இதுதான் வந்து நம்மளுடைய கற்பக விருட்சம்.
நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னாக்கா இந்த மணி ட்ரீயை வந்து கையில் வச்சுட்டு டெய்லி நான் சொல்கிறது உங்களுக்கு ஏதோ ஒரு கோரிக்கை நிறைவேறணும், ஒரு நல்ல திருமணத்துக்கு நல்லா அமையணும், இல்லை ஒரு வே நல்ல வேலை கிடைக்கணும், இல்லை வந்து உங்களுக்கு வந்து ஒரு வியாபாரத்தில் வந்து ஒரு ஆர்டருக்காக போகிறீங்க அது கிடைக்கணும் அப்படிங்கும் பொழுது டெய்லி வந்து இந்த மணி ட்ரீயை வந்து கையில் வச்சுக்கோங்க. நீங்கள் பூஜை அறை கிட்ட கூட நீங்கள் இதை வச்சுக்கலாம், இல்லை வெளியில் கூட வைக்கலாம். இதை இந்த இதை கையில் வச்சுட்டு நீங்கள் வந்து உங்களுடைய கோரிக்கை என்னவோ அதை சொல்லிவிட்டு டெய்லி சொல்லுங்கள். ஒரு தடவை சொன்னால் போதும். கோரிக்கை என்னவோ அதை சொல்லிவிட்டு அதை திருப்பி இருக்கிற இடத்துல வச்சுடுங்க. இந்த மணி ட்ரீ இருக்கிற இடத்துல கெட்ட வார்த்தைகளால் பேசுகிறதோ இல்லை வேறு ஏதாவது வேண்டாத சொற்களை யூஸ் பண்ணுறதோ வேண்டாம். ஏன்னா எல்லாத்தையும் இதை அப்சர்வ் பண்ணும். இதை வச்சுடுங்க. இது மாதிரி நீங்கள் சொல்லிகிட்டே வரும்பொழுது உங்களுடைய உங்களுடைய இது இருக்குது பார்த்தீங்களா, என்ன கோரிக்கையோ அந்த கோரிக்கை வந்து நிறைவேறத்துக்கான எல்லா விதமான வாய்ப்புகளும் இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நிறைவேறவும் நிறைவேறும். எந்த கோரிக்கையாக வேணாலும் இருக்கட்டும், தப்பாக இல்லாமல் எந்த கரெக்டான கோரிக்கையாக இருந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நிறைவேறும். இது நீங்கள் வச்சு பாருங்கள். நான் வந்து இது பூஜை பண்ணி கொடுக்கறதுனால இதில் வந்து மந்திரங்களோட வைப்ரேஷனும் பலவிதமான இது ஸ்விட்ச் வேர்டு எல்லாத்தையுமே நான் வந்து அனிமல் ஸ்பிரிட்டோட இது எல்லாமே நான் வந்து இதில் வைப்ரேஷன் நம்பர்ஸ் எல்லாமே இதில் போட்டிருக்கேன். ஸோ இது வந்து வைப்ரேஷன் ஆகிறதுனால ம மந்திரங்களோட வைப்ரேஷன் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். மீதி எல்லாமே எல்லாத்தோட வைப்ரேஷனும் ஆல் ஓவர் இந்த மணி ட்ரீயில் படிஞ்சிருக்கிறதுனால உங்களுக்கு வீட்டுக்கு வரும்பொழுதே உங்களுக்கு அதோட அதிர்வலைகளில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சேஞ்சஸ் தெரியும். அதை தவிர நீங்களும் வந்து அதில் கூடுதலாக நீங்கள் டெய்லி உங்களுடைய காரியங்கள் என்ன காரியம் நடக்கணுமோ அதை பண்ணிவிட்டு ஒரு தடவைக்கு ஒன்றே ஒன்று நினச்சிக்கோங்க. அது முடிஞ்ச உடனே அடுத்ததுக்கு போங்க. இந்த மணி ட்ரீயை க்ளீன் பண்ணுறது கூட ரொம்ப ஈஸி. எப்பானு வந்து நல்லா வந்து சால்ட் வாட்டர் எடுத்துகிட்டு இது மேலே ஊற்றிட்டு க்ளீன் பண்ணுங்கள். துடைக்கணும்லாம் அவசியம் இல்லை, கொஞ்சம் நேரத்தில் அதுவே காஞ்சி போயிடும். அது வந்து சால்ட் வாட்டர் எதுக்கு போட்டு க்ளீன் பண்ணுறதுன்னா ஏதாவது நெகட்டிவ்ஸ் இருந்தால் அது கிளியர் பண்ணும். நீங்கள் பாசிட்டிவாக வேண்டிகிட்டு இருக்கும்போது நடுவில் போய் க்ளீன் பண்ணாதீங்க. உங்களுடைய இது முடிஞ்ச பிறகு சால்ட் வாட்டர் போட்டு க்ளீன் பண்ணிட்டு திருப்பி அடுத்த கோரிக்கைக்கு போங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணிகிட்டே வரும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட்டு உங்களுக்கு வந்து நல்ல மாறுதல்கள் கிடைக்கும். பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து டெஃபினட்டாக வந்து உங்களுடைய எல்லா காரியங்கள்லேயும் வந்து நீங்கள் ஜெயிப்பீங்க. இதை பாருங்கள், இதோட விலை வந்து three thousand rupees, courier charge extra ஆகும். உங்களுக்கு எதை வேணும்னாக்கா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய number nine two four eight zero six double eight double nine, இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. நீங்கள் எனக்கு வந்து உங்களுடைய ராசி நட்சத்திரம் அதோடு இல்லாமல் உங்கள் பிரச்சனையை வாய்ஸ் மெசேஜில் அனுப்பிச்சிட்டிங்கனாக்கா உங்களுடைய ராசி நட்சத்திரத்துக்கு ஒரு த்ரீ டேஸ் பூஜை பண்ணிவிட்டு நான் இந்த மணி ட்ரீயை உங்களுக்கு பேக்கிங் பண்ணி அனுப்பிடுவேன். நன்றி, வணக்கம்.